DD Tamil நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பேசும் நேரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். கரூர் சம்பவம் தொடர்ந்து 41 பேர் பலியானது குறித்து சென்னை உயர்நீதிமன்றம், அதை தொடர்ந்து உச்ச நீதிமன்றம், இதனுடைய வழிகாட்டுதலின் பேர்ல சிபிஐ விசாரணை ஆணையம் இதெல்லாம் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில, அதை தொடர்ந்து தமிழ்நாடு சட்டப்பேரவையில் கரூரில் நடைபெற்ற 41 பேர் மரணம், அது எதனால ஏற்பட்டது, இது சார்ந்து தமிழ்நாடு முதலமைச்சர் சில விவரங்களை பதிவு செய்திருக்கிறார். அதற்கு எதிர்ப்பு குரலை எதிர்க்கட்சிகள் தெரிவித்து வெளிநடப்பும் செய்திருக்கிறார்கள். என்ன நடைபெற்றது தமிழ்நாடு சட்டப்பேரவையில? கரூர் சம்பவம் தொடர்பாக முதலமைச்சர் முன்வைத்த வாதங்களும் பிரதான எதிர்க்கட்சிகள் என்னென்ன வாதங்களை முன்வைத்தார்கள் அப்படிங்கிறதா இன்று நம்ம விவாதிக்க இருக்கிறோம். கரூர் சம்பவமும் சட்டப்பேரவை விவாதமும் மூன்று கருத்துரையாளர்கள் நம்மோடு பங்கெடுக்கிறாங்க. நான் விருந்தினர்களை உங்களுக்கு அறிமுகம் செய்கிறேன். காங்கிரஸ் கட்சியிலிருந்து பொன் கிருஷ்ணமூர்த்தி, அரசியல் விமர்சகர் வெங்கடேஷ், பத்திரிகையாளர் KKR Adityan மூவரை வரவேற்றுக் கொள்கிறேன். நான் திரு வெங்கடேசன் இருந்து இந்த அமர்வை துவங்குறேன். கரூர் சம்பவம் நம்ம நிறைய பேசிட்டோம். ஆனா இன்னைக்கு சட்டப்பேரவையில என்ன நடந்துச்சு? கரூர் சம்பவம் தொடர்பாக முதலமைச்சர் என்ன விளக்கம் கொடுத்தார்?
கரூர் சம்பவம் தொடர்பாக முதல்ல வந்து எதிர்கட்சிகள்லாம் வந்து அதற்கான கேள்விகளை முதல்ல தொடுப்பாங்க. சட்டமன்ற விதிப்படி அப்படிதான் கேள்விகள் அவருக்கான சந்தேகங்களை எழுப்புவாங்க. அதெல்லாம் முழுமையா உள்வாங்கி அதற்கப்புறம் வந்து அந்த துறை சார்ந்த அமைச்சர்களும் அதற்கான பதிலை சட்டசபையில தெரிவிப்பாங்க. இதுதான் நடைமுறை. ஆனா இன்னைக்கு வந்து மாண்புமிகு சபாநாயகர் அவர்கள் வந்து கேள்விகளை வந்து மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் வந்து கேட்கிறாரு. அந்த அவை நேரத்துல அந்த நேரம் கேட்கிறப்ப உங்களுக்கு கேள்வி கேட்கறதுக்கான அனுமதியை தரமாட்டோம், முதல்ல முதலமைச்சர் விளக்கத்தை கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுக்குள்ள ஒரு கான்ட்ரவர்சி அங்க போச்சு. எங்களை அந்த எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி அவர்களும் மாற்று திமுக மாற்று கட்சியா இருக்கவங்களும் என்னென்ன டவுட்ஸ், என்னென்ன நடந்தது, எதனால இது நடந்தது, அரசு வந்து எப்படி வந்து நிர்வாக திறத்தன்மை இல்லாம அங்க செயல்பட்டது, அரசு எவ்வளவு குறைபாடோடு அங்க இருந்தது, அரசு வந்து இயந்திரம் அங்க வந்து செயல்படாம போயிடுச்சு, அதனால இன்றைக்கு உச்சநீதிமன்றத்துல போய் சிபிஐயா போய் மாறி இந்த அரசாங்கத்துக்கு ஒரு அவப்பெயர் வந்துருச்சுன்றதுல முதல் பதிவா அவங்க ஏத்தணும்னு நினைக்கிறாங்க. அதற்கு வந்து தடை விதிச்சுட்டு நாங்க விளக்கங்களை கொடுக்குறோம், அப்புறம் உங்க கேள்வியை கேட்கிறப்ப இது ஒரு கான்ட்ரவர்சி அங்க உள்ளே போயிடுச்சு. ஃபர்ஸ்ட் எத்தனை அது கான்ட்ரவர்சி ஆயிடுச்சு. அப்புறம் கன்வின்ஸ் ஆகி அவர் விளக்கங்கள் கொடுக்குறப்ப நடந்த விஷயங்கள் ஒவ்வொன்றா மாண்புமிகு முதலமைச்சர் சொல்றப்ப அவர் வந்து அரசு அங்க 41 பேர் இறந்த பிறகு உடனடியாக அங்க இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் பொது வழியில அது சம்பந்தமான விஷயத்தை உடனடியா ஏன் வைக்கிறாங்கன்ற ஒரு கேள்வி அங்க எழுது.
ம்.
ஏன்னா அன்னைக்கு அவங்க சொன்ன விஷயத்துக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் இன்னைக்கு சட்டப்பேரவையில சொன்ன விஷயத்துக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கு. அங்க வந்து மின்சார காவல்துறை எண்ணிக்கை அவர் சொன்ன ஒரு நம்பர் வேற, இவர் சொல்ற நம்பர் வேற, மின்சார உச்சநீதிமன்றத்துக்கு இவங்க மனுவில் கொடுத்த நம்பர் வேற, மின்சாரம் சம்பந்தமான தடைப்பட்டதுக்கு இவரு சொன்ன செய்தி வேற, அவங்க செய்தி வேற.
காவல்துறை எண்ணிக்கை கூட உச்ச நீதிமன்றத்துல சொன்ன நம்பர்
உடனே டேவிட் சிங் ஆசீர்வாதம் வந்து அவர் வந்து ஒரு விஷயத்தை முன் வச்சாரு.
தெய்வாசீர்வாதம்.
ஐஏஎஸ் கேடர்ல இருக்கக்கூடிய அமுதா மேடம் வந்து ஒரு இதை முன் வச்சாங்க. அப்ப நாங்க அப்பயே ஒரு கேள்வி என்ன எழுக்கிறோம்னா, அரசாங்கத்துல ஒரு துரதிருஷ்டமா ஒரு சம்பவம் நடந்துருச்சு. அது வந்து அதுக்கப்புறம் அது நீதிமன்றம் போயிடுச்சு, அது முடிவு பண்ணிட்டோம். அந்த மாதிரி நடந்தப்ப அதை சார்ந்த மந்திரிகளும் அதை சார்ந்த அமைச்சர்களும் அதை சார்ந்த எம்எல்ஏக்களும் மட்டும்தான் பொது வழியில வந்து மக்கள் கிட்ட அதை விளக்கங்களை சொல்லணும்.
ம்.
ஏன்னா ஒரு மந்திரி கிட்டையும் ஒரு சட்டசபை உறுப்பினர்கிட்டையும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்கிட்ட தான் ஓட்டு போட்ட மக்கள் கேள்வி கேட்க முடியும்.
ம்.
ஒரு அரசாங்க அதிகாரிட்ட போய் நான் கேள்வி கேட்க முடியாது.
ம்.
ஆனால் இந்த அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னா, சட்டசபை தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்ற தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இந்த துறைசார மந்திரிகளை முன்பக்கம் வைக்காம அதிகாரிகளை முன்னாடி வைத்து இந்த அரசாங்கம் பின்னாடி ஒளிஞ்சிக்குது. இது வந்து நம்ம இது நிறைய இதுல குற்றச்சாட்டா சொல்றோம். நீங்க வந்து நாங்க அதிகாரிகளை போய் கேட்க முடியாது, அதிகாரி இன்னைக்கு இருப்பாங்க, நாளைக்கு மாற்றலாய் போவாங்க. ஆனா நான் 5 வருஷத்துக்கு எனக்கான பிரச்சனைகளை நான் வந்து ஒருத்தரை வந்து கேட்க முடியும் அப்படின்னா அது சட்டசபை உறுப்பினர்களை கேட்கலாம், நாடாளுமன்ற உறுப்பினர் கேட்கலாம். அந்த ஜாகிரபிக்கல் லிமிட்டுக்குள்ள என்னென்ன நடந்துச்சுன்றதை அவங்க தான் ஃபிங்கர் டிப்ஸ்ல வச்சுக்கணும்.
ம்.
அங்க நடந்துச்சுன்னா உடனடியாக அங்க வரையணும், என்ன நடந்துச்சு, எது நடந்துச்சு, எப்படி பிரஸ் அட்டன் பண்றதை விளக்கங்களை அவங்க தான் சொல்லணும். ஆனால் ஏற்கனவே வந்து மாண்பு முதலமைச்சர் வந்து தமிழக அரசு வந்து செய்யற அனைத்து நல்ல விஷயங்களையும் செய்தி விளம்பரத்துறை இருக்கக்கூடிய வெள்ளங்கோயில் சாமிநாதன் தலைமையில் இருக்கக்கூடிய 2 IAS அதிகாரிகளும் செய்தி விளம்பரத்துறை மூலம் பொது வழியில நாங்க சொல்ல மாட்டோம், 4 IAS அதிகாரிகள் நாங்க போட்டிருக்கோம்.
ம். ம்.
யாரு? கக்கன் சிங் பேடி அவர்களும், தீரஜ்குமார் அவர்களும், ராதாகிருஷ்ணன் அவர்களும், அமுதா IAS, எல்லாத்துக்கும் பொதுவா இவங்க கிட்ட ஃபில்டர் ஆகி இவங்க வந்து எங்க திட்டங்களுடைய விளக்கங்களை பொது வழியில சொல்லுவாங்கன்னு சொல்லி அப்பயே அரசு எந்திரத்தை இவர்கள் தவறாக பயன்படுத்திட்டு இருக்காங்க.
ஆமா, அது அரசுடைய திட்டங்கள் எல்லாத்துக்கும் பொதுவா போட்ட கமிட்டி.
ஏன்னா அந்த 4 IAS கேட்டுக்கும் வெவ்வேறு பணிகள் இருக்கின்றன, வெவ்வேறு பணிகள் இருக்கு.
ம்.
அதை விட்டுட்டு அரசுக்கு ஊதுகோலா நம்ம செயல்படும் அப்படின்னு அவங்க சொல்றத அதே மாதிரி இப்பயும் வந்து அந்த 4 பேரை உள்ள முன்னாடி உட்கார வச்சு இதற்கான விளக்கங்கள் கொடுக்கறத இதை வந்து சட்டசபையில் அவர் மேற்கோள் காட்டுறதை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் சொல்லி வெளிநடப்பு செஞ்சுட்டாங்க.
சரி, இந்த சம்பவத்துக்குள்ள வந்து
எங்களுடைய கட்சியினுடைய தலைவர்
ஆனா முதலமைச்சர் சில விளக்கங்கள் எல்லாம் கொடுத்திருக்காங்கல்ல. இப்போ உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போயிருச்சு, சிபிஐ இருந்தா கூட என்ன உண்மையான சம்பவம் நடந்துச்சு, யாரால இந்த பிரச்சனை கிரியேட் ஆச்சு, இதெல்லாம் விளக்கி சொல்லியிருக்கிறார் இல்லையா?
தாங்க, ஒரு அரசாங்கம் வந்து தான் மேல குற்றம் இருக்குன்னா அரசாங்கம் என்னைக்குமே சொல்லாதுங்க. ஒரு அரசாங்கம் வந்து தான் வந்து செயலற்ற திறனா அங்க இருந்தோம், எங்களோட அரசு எந்திரம் அங்க வேலை செய்யல, நாங்க அவசரப்பட்டுட்டோம், எங்களுடைய போலீஸ் போட்டு இப்ப கூட அவருங்க மாண்புமிகு முதலமைச்சர் சொன்னது 700 போலீஸ் சொல்றாரு. அங்க 30,000 பேர் கூடியிருந்தாங்கன்னா நீங்க 1100 போலீஸ் வைக்கணும்ல, அவங்க கணக்கே வருவோம். 10,000 போலீஸ்க்கு நாங்க 500 போலீஸ் இறக்கணும்னாங்க. இப்ப திடீர்னு 200 போலீஸ் ஏத்திட்டாங்க. நாங்க 200 இன்னும் எஸ்பிக்கெல்லாம் அதிகமா போட்டு 700 போலீஸ்னு இப்ப டேட்டாஸ் கொடுக்குறாங்க. நான் கேட்கறது
இப்போ 517 காவல்துறையினர் அப்படின்னு அசம்பிளியில பேசியிருக்காங்க.
ஆமா, அதாங்க அது எப்படின்னா ஒரு கூட்டம் வந்து வரப்போகுதுன்றது கணிக்க வேண்டியது இன்டெலிஜென்ஸோட வேலை.
அது
உளவுத்துறை டோட்டல் ஃபெயிலியர், ஐஏஎஸோட டோட்டல் ஃபெயிலியர். இன்சபிஷியன்ட் ஆபீசர்ஸ் அங்க இருந்தாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. ஒரு கூட்டம் வந்து அபரிதமான வந்துருச்சுன்னா அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டிய கடமை அங்க இருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரிகளுக்கு அந்த பவர் இருக்கு. அந்த கூட்டத்தை கேன்சல் பண்ற பவரே இருக்கு. அப்படி நான் கேன்சல் பண்ண மாட்டேன்.
இல்ல, பல பல முறை சொல்லியிருக்காரு எஸ்பி வேண்டாம் அப்படின்னு சொல்லி. அந்த வலியுறுத்தலையும் தாண்டி தான் விஜய் அவர்கள் ஒரு 35 மீட்டர் கடந்து வந்திருக்காரு அப்படின்னு முதலமைச்சர் அசம்பிளிலேயே பேசுறாரு.
அவர் பேசுறாருங்க. இது வந்து உச்சநீதிமன்றத்துல சொல்லியிருந்தா நீங்க சிபிஐ விசாரணை போக வேண்டிய அவசியம் இல்லையே. இப்ப நீங்க சொன்ன கூற்று, இப்ப அசம்பிளியில வந்து மாண்புமிகு முதலமைச்சர் வச்ச கூற்றுகள் எல்லாம் உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டா அது மாநில அரசுக்கே அமைச்சிருப்பாங்க. ஏன் வந்து சிபிஐ விசாரணைக்கு போறாங்க? அப்போ உச்சநீதிமன்றம் அந்த விசாரணைக்கு போனாவே அதுல ஒரு விஷயம் தெளிவாகுது. இங்க இருக்கக்கூடிய தமிழக அரசினுடைய செயல்பாடுகளை உச்சநீதிமன்றம் நம்பவில்லை, தமிழக அரசினுடைய காவல்துறையுடைய செயல்பாடுகள் டேட்டாஸை உச்சநீதிமன்றம் நம்பல அப்படின்றது தெளிவாகுது.
சரி, நான் தொடர்ந்து பேசுறேன். ஆதித்யன் சார், தமிழ்நாடு சட்டப்பேரவையில முதலமைச்சர் கொடுத்த அந்த விளக்கங்கள் ஒரு விசாரணையில இருக்கு, சிபிஐ எல்லாம் போட்டாச்சு, சிபிஐ விசாரணைக்கு நேரம் கொடுங்க அப்படின்னு உச்சநீதிமன்றமே அறிவுறுத்தல் கொடுத்த பிறகு முதலமைச்சருடைய விளக்கம் யாரை கன்வின்ஸ் பண்றதுக்கு, அவர் சொன்ன அந்த விளக்கம் அப்படிங்கிறது இதற்கு முன்பு சொன்ன விஷயம், ஐஏஎஸ் அதிகாரிகள் சொன்ன விஷயத்துக்கும் உச்ச நீதிமன்றத்திற்கு சொன்னதுக்கும் ஒரு கான்ட்ரடிக்ஷனான தகவல்களை சொல்லியிருக்கிறாரு.
அதாவது சட்டசபையில வந்து சொல்ற விஷயத்துக்கு வந்து சட்ட பாதுகாப்பு உண்டு. நீ அவரு சட்டசபையில சொன்னதை வெளியே வந்து சொல்ல முடியாது, உச்ச நீதிமன்ற வழக்கு இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனால் சட்டசபைக்குன்னு தனி ஒரு இறையாண்மை இருக்கு. அதனால அவர் அதில் விளக்கமாக சொல்றாரு. ஒன்று, இன்னைக்கே நீங்க பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வெளியே வந்து என்ன சொன்னாருன்னா, பேட்டி கொடுக்கும்போது நான் இப்போ பல குற்றச்சாட்டுகளை அடிக்கிட்டு சட்டசபையில் சொன்னது வேற, இங்கே அடிக்கிட்டு நான் எல்லாம் தொலைக்காட்சி செய்திகளை பார்த்து தான் சொல்றேன் சார். நான் அவர் எப்பவுமே தொலைக்காட்சி தான் பார்த்து பார்த்து செய்தி அறிஞ்சு கொள்வார். ஏன்னா ஸ்டெர்லைட்டில் பார்த்துருக்கோம். அப்படி அவர் தப்பிச்சுக்கிறாங்க அந்த மாதிரி. ஆனால் சட்டசபைக்குள்ள வந்து டைரக்டா அவங்களே சொல்லுவாங்க, அது வந்து அவருக்கு உரிமை இருக்குது. அதனால அவர் சொல்ற இன்னொன்று, அரசாங்கத்துடைய விளக்கத்தை வந்து இன்னைக்கு சட்டசபை கொடுக்கும்போது இந்த பிரச்சனை எழும்னு முதலமைச்சர் தெரியும். இவங்களுக்கு வந்து ஒத்திவைப்பு தீர்மானம் கொடுக்கும்போது சபாநாயகர் என்ன சொல்றாரு, முதலமைச்சர் வந்து எந்த நேரம்னாலும் இடையில நிறுத்தி அது வந்து உரிமை அவர் அறிக்கை தர்றதுக்கு அவர் உரிமை இருக்கு. அந்த அடிப்படையில் சபாநாயகர் அனுமதி கொடுக்காரு. நான் அவர் பேசுகிற பிறகு நீங்க விளக்கம் கொடுக்கலாம்னு சொன்னாங்க. அதே மாதிரி முதலமைச்சர் விளக்கம் கொடுத்த பிறகு பண்றாங்க. முதலமைச்சருடைய விளக்கத்துல ஏன்னா அவருக்கு 2-3 விஷயத்தை எதிர்பார்த்திருக்காரு. அதாவது என்னன்னா, இந்த தாமதமா வந்தது, அந்த போலீஸ் பற்றாக்குறை, அப்புறம் இந்த ஒரே நேரத்துல குறுகிய நேரத்துல உடல் கூராய்வு பண்ணது, இந்த மூன்றுக்கும் அவர் விளக்கம் கொடுத்துருக்காரு. ஏன்னா கிட்டத்தட்ட உடல் கூராய்வு அதிகாலை 1 மணிலேருந்து 1:40லேருந்து ஈவினிங் மதியம் 1 முடித்தோம். 26 டாக்டர் 16 உதவியாளர் பண்ணாங்க. அது உடற்கூராய்வு வந்து என்னன்னா அதுல ஒரு மனிதாபிமான ஒரு பிரச்சனை இருக்கு. சாரா பெரிய சுட்டு கொண்டாங்க, கிரைம்னா பெரிய அடி பண்ணாங்கன்னா ரொம்ப தீவிரமா உடற்கூராய்வு பண்ணுவாங்க. சில விஷயங்கள்ல கிராமங்கள்லயோ ஒரு நம்பிக்கை என்ன, என் பிள்ளை இறந்து போச்சு கத்திப்படக்கூடாது அப்படிலாம் ஒரு நம்பிக்கைகள் வந்து அவங்ககிட்ட இருக்கு. அதன் விளைவாக தான் ஈஸியாக பண்ணி பண்ணி முடிச்சிருப்பாங்க. ஏன்னா தெரிஞ்சதுதான் நெரிசலில் இறந்தாங்கன்ட்டு, இதுல வந்து வேற காரணம் எதுவும் சொல்ல முடியாது. அதனால டக்குனு முடிச்சிருக்க வாய்ப்பு இருக்கு. அதனால அவரு அதை விளக்கம் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இந்த தாமதமாக இந்த போலீஸையும் நீங்க சொன்ன மாதிரி அதில் கான்ட்ரடிக்ஷன், அதில் 3 நம்பர்ல கான்ட்ரடிக்ஷன் இருக்கு அந்த 3லயும் அது சொல்றாரு. இதை பிறகு எடப்பாடி பேசும்போது தான் அரசியல் அங்கே நுழையுது. அவர் ஏதோ பேசும்போது உள்நோக்கம்னு சொன்ன உடனே இவர் வந்து நீங்க கூட்டணி சேர்க்கறதுக்கு பண்றீங்கன்னா அரசியல பிரச்சனை வெட்டி கடைசியில் அவர் தர்ணா பண்ணிட்டு அந்த தர்ணா பண்ணிட்டு வெளியே போயிட்டார். வெளியே வந்து தான் பேட்டி கொடுத்துருக்க, பழைய எல்லாத்தையும் கொடுத்துருக்காரு. இது வந்து ஒவ்வொரு சட்டசபையும் ஒவ்வொரு பிரச்சனை நடக்கிறது தான். அந்த கள்ளக்குறிச்சிக்கு ஏன் போகலாம் கேட்க, அதுக்கு அவர் முதலமைச்சர் பதில் சொல்லிட்டாரு. கள்ளக்குறிச்சிக்கு வந்து அதுக்கு சாராயம் குடிச்சு இறந்தாங்க, இது வந்து வேற மாதிரிலாம் அப்பாவிகள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி இது அதுக்கு அவரு இன்னொரு பதில் அப்படி இப்படி மாற்றி மாற்றி சொல்றாங்க ஒழிய, இதுல வந்து என்னன்னா ரெண்டு பேருமே ஒரே விஷயத்த மட்டும் தெளிவா இருக்காங்க. முதலமைச்சரும் சரி எடப்பாடியும் சரி. முதலமைச்சர் வந்து அந்த டெக்ஸ்ட் தளத்துல சொல்லும் போது இது தனிப்பட்ட யாரையும் நான் இது பண்ணல, தமிழக மக்கள் அந்த நிலனால இந்த மாதிரி ஆக்ஷன் ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. அதே மாதிரிதான் எடப்பாடி வெளியே வந்து நாங்கள் இதை கூட்டணிக்காகவோ இதுக்காகவோ சொல்லலை, இன்டைரக்டா விஜய்க்காக பண்ணலை, தமிழக மக்கள் வழியா அந்த பொதுவான பிரச்சனைக்காக நான் இதில் தலையிடுறேன் அப்படின்ட்டு அவரும் சொல்லியிருக்காரு. ரெண்டு பேருமே அதை பண்ணிருக்காங்க. எடப்பாடிக்கு ஆதரவாக அவரு இன்னும் ஓபிஎஸ் அவங்க ஏற்கனவே போகலை, வெளிநடப்பெல்லாம் போகல, அவங்க போகல, அந்த குரூப் போகல, இந்த மாதிரி நடந்திருக்கு. அதனால இதுல வந்து இப்போ இன்னைக்கு பார்த்து இப்போ உச்ச நீதிமன்றத்துக்கு இந்த பிரச்சனை போனதுனால ரொம்ப டீட்டெயிலாக வந்து வெளியே வந்து யாரும் விவாதிக்க போறதில்லை. உள்ள உட்காந்து மட்டும் சட்டசபையில அவங்களுக்கு உரிமை இருக்கு, எதிர்கட்சிக்கு இருக்கு, ஆளுங்கட்சிக்கு இருக்கு, அந்த உரிமையை பயன்படுத்தி விவாதிக்கிறாங்க. ஆனா இந்த பிரச்சனை எதிர்கட்சிக்கு தான் ஒரு பிடி கூடுதலா இருக்கு. நான் உங்களுக்கு வந்து அரசை கேள்வி கேட்கணும், இந்த மாதிரி பிரச்சனை குற்றம் சாட்டுவாங்க. அதனாலதான் முதலமைச்சர் துணையா ஏகப்பட்ட அமைச்சர்கள் இன்னைக்கு அள்ளி ஒவ்வொருத்தரா எழுப்பி எழுப்பி பதில் சொல்லியிருக்காங்க முதலமைச்சருக்கு சப்போர்ட்டா. அந்த எடப்பாடி பதில்.
அதிமுகக்கு இணையாக பாஜக சட்டமன்ற உறுப்பினர்களும் வெளிநடப்பு செய்தாங்க. அவங்க பேசுறது பார்த்தோம்.
ஆமா ஆமா, அவங்களும் பண்ணியிருக்காங்க. அது அவங்க கூட்டணி கட்சி அந்த முறையில போயிடுறாங்க, அவங்களும் சொல்றாங்க. அதனால இது வந்து இந்த ஒரு பெரிய பிரச்சனையை எப்படி கையாளுங்கிறதான் இந்த ரெண்டு சைடும் பண்ணியிருக்காங்களே, அது இயற்கையாகவே நடக்கிறது தான். எதிர்கட்சி இந்த மாதிரி குற்றம் சாட்டுறதும் ஆளுங்கட்சி பதில் சொல்றதும் நடக்குது.
இத முதலமைச்சர் நாங்க யாரையும் குற்றம் சுமத்தல, தனிப்பட்ட முறையில யாரையும் நாங்க குற்றம் சுமத்தல அப்படின்னு சொல்றாங்க.
ஆனா இதுல ஒரே ஒரு இதை நம்ம ஆமா அது
அதே நேரத்துல விஜயுடைய தாமதத்துக்கு காரணம் தவெக அப்படிங்கிற ஒரு சார்பு குற்றத்தை சுமத்திட்டு தானே இருக்காங்க அந்த லைன் பை லைனா பார்க்கும்போது.
ஆமா, அதாவது இந்த பிரச்சனை தனிப்பட்ட முறை விஜயங்கிறக்காக நான் பண்ணலைன்னு சொல்லிட்டு அந்த குற்றச்சாட்டை எல்லாத்தையும் சொல்றாங்க, அடுக்குறாங்க. தவெக அவங்க தாமதமா வந்தது, இந்த மாதிரிலாம் அவங்க உதவி பண்ண எல்லாமே சொல்லத்தான் செய்யறாங்க. அது வந்து அவங்க அது ஆட்சியில் இருக்கனால அவங்க தங்களை டிபெண்ட் பண்றதுக்காக சொல்லித்தான் ஆகணும், அதை தான் சொல்றாங்க. ஆனா நீங்க நல்லா பாருங்க, இந்த ரெண்டு பேரும் பண்றாங்க. ஆனா இந்த சட்டசபையில பிரதிநிதித்துவமே இல்லாத தமிழக வெற்றி கழகத்துக்கு இன்னைக்கு பாருங்க ஆளுங்கட்சி எதுக்கு எல்லாரும் சேர்ந்து விவாதம் பண்றாங்க.
சரி,
அவரு ஆனா சம்பந்தப்பட்டவர் ரெண்டே ரெண்டு வார்த்தையில முடிச்சு போயிட்டாரு, நீதி வேணும்னு முடிச்சு போயிட்டார்.
பொன் கிருஷ்ணமூர்த்தி சார்.
இப்ப யாருடைய இது பாருங்க, அதையும் நம்ம பார்க்கணும் இந்த இடத்துல.
சரி,
ஆனால் இது வந்து
பேசுவோம் ஆதித்யன் சார். பொன் கிருஷ்ணமூர்த்தி சார், கரூர் சம்பவம் நடைபெற்ற பிறகு தமிழ்நாட்டுல திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய எந்த அரசியல் கட்சி தலைவர்களும் ராகுல் காந்தியோடு பேசல. ஆனா விஜய் அவர்களோடு பேசல. ஆனா ராகுல் காந்தி அவர்கள் விஜய் அவர்கிட்ட பேசினார். என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத கேட்டு அறிந்து கொண்டார். ஒரு 15 நிமிட உரையாடல் நடந்துச்சு. இன்னைக்கு சட்டப்பேரவையில முதலமைச்சர் பேசுறார். காங்கிரஸ் இந்த எல்லா சம்பவங்களையும் எப்படி பாக்குது?
முதலமைச்சர் அவர்கள் என்ன நடந்தது என்பதை மிக தெளிவாக சட்டமன்றத்திலே எடுத்து வைத்திருக்கிறார்கள். மரியாதைக்குரிய திரு பத்திரிகையாளர் ஆதித்தன் அவர்கள் குறிப்பிட்டதை போல சட்டமன்றத்தில் பேசுவது அத்தனையும் அங்கே பதிவேட்டிலே இருக்கும், ஒரு ரெக்கார்டாக இருக்கும், வாழ்நாள் முழுவதும் இருக்கும். இப்போ சகோதரர் வெங்கடேசன் சொன்னாரு, அவர் ஒரு மாதிரி சொன்னாரு, இவர் ஒரு மாதிரி சொன்னாரு. அவர் யாரெல்லாம் ஒரு மாதிரியா சொல்லலை, எல்லாரும் ஒரே மாதிரி தான் சொன்னாங்க. என்ன நடந்தது என்பதை முதலமைச்சர் விளக்கிய பிறகு இவர் பேசலாம் என்று சபாநாயகர் சொன்னதில் தவறு இல்லை. ஒரு அரசாங்கம் தன்னுடைய முன்னுரையை முதலில் எடுத்து வைக்க வேண்டும் என்பது சட்டமன்ற விதிகள். அது முதலமைச்சராக இருந்தவருக்கு தெரியும். மரியாதைக்குரிய ஆதித்தன் அவர்கள் கூட குறிப்பிட்டாரு, தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலை துப்பாக்கி சூட்டை வந்து நான் தொலைக்காட்சியில பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னார். இதெல்லாம் நம்ம தெரியும். ஒரு முதலமைச்சருக்கு தமிழகத்துல உளவுத்துறை இருக்கு, என்ன நடக்குதுன்னு தெரியாதா? இறந்து 13 பேர், ஒரு 17 வயது பெண் உள்பட 13 பேர் இறந்து போன நிகழ்வை தொலைக்காட்சியில் பார்த்து தெரிந்து கொண்டேன் என்று சொன்ன முதல்வர் தான் நம்முடைய மரியாதைக்குரிய இன்றைய எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஆகவே அவருக்கு ஒரு நியாயம், இவருக்கு ஒரு நியாயம் எல்லாம் கிடையாது. என்ன நடந்தது என்பதை சொன்ன பிறகு நீங்க அதன் மீது தான் வாதம் நடத்த வேண்டும். இதுல எங்களுக்கு வந்து சங்கடங்கள் இருக்கு, இதுல எங்களுக்கு வந்து வருத்தங்கள் இருக்கு, இது மாதிரி பண்ணியிருந்தா சரியா இருந்திருக்கும், இதெல்லாம் அவங்க சொல்லியிருக்கணுமே தவிர அதை விட்டுட்டு வெளியில வந்துட்டு பத்திரிகையாளரை சந்திச்சு நாங்க விஜய் கூட்டணியோட முதல்வர் சொன்னாரு அதனால நாங்க சொல்றோம் அப்படின்னு சொல்றாரு. நீங்க ஏன் விஜய் கூட்டணிக்கு நீங்க விரும்பலையா? உங்களுக்கு நல்லா தெரியும், பிஜேபி அதிமுக கூட்டணி வலுவாக இல்லை என்பது திரு எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும். எப்படின்னா,
நான் ஒரு விஷயம் கேட்கிறேன். சட்டப்பேரவையில முதலமைச்சர் நிறைய விளக்கங்கள் கொடுக்குறாங்க. இதே விளக்கங்களை தான் உச்ச நீதிமன்றத்துல கொடுத்தாங்களா? இல்ல உச்ச நீதிமன்றத்துல சொல்ல அஃபிடவிட்ல போட்ட விஷயங்களுக்கும் அசம்பிளில பேசினதுக்கும் வித்தியாசம் இருக்கிறதா? நீங்க காவல்துறை எவ்வளவு பேர் அங்க போட்டிருந்தாங்க பாதுகாப்புக்கு அப்படிங்கிற நம்பர்ல இருந்தே நீங்க சொல்லலாம்.
அதாவதுங்க அந்த நம்பர் எப்படின்னா, போட்டது வந்து 511 போலீஸ், அதுக்கப்புறம் கூடுதலாக சில இடங்களிலிருந்து வரவேற்று மொத்தமா 600 போலீஸுக்கு மேல போட்டோன்னு ரெக்கார்டு கொடுத்திருக்காங்க.
எங்க
அசம்பிளில பேசியிருக்காரு, உச்ச நீதிமன்றத்திலே கொடுத்திருக்காங்க. அதாவது உச்ச நீதிமன்றத்துல 500 சொச்சம் பேர் நாங்க பாதுகாப்புக்கு போட்டோம். அது இல்லாம அந்த இது ஒரு ஸ்பெஷல் போலீஸ் படையை வந்து 100 சில்லற பேர்
தேவாசீர்வாதம் சொன்னது, தேவாசீர்வாதம் அவர்கள் சொன்ன நம்பரும் இன்னைக்கு அசம்பிளில முதலமைச்சர் சொன்ன நம்பர்ஸும் கரெக்டா இருந்துச்சா?
கரெக்டா இருந்து நீங்க பாருங்க.
இல்ல இல்ல இல்ல,
இல்ல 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 அப்படிலாம் சொல்ல முடியாதுங்க.
இல்லையே சார். இல்ல நம்பர் சரி இல்லைங்கிறது தான்.
ஏன்னா நான் சொல்ற கேளுங்களேன், இவர் வந்து தொலைக்காட்சியை பார்த்துட்டு சொல்றேன்னு சொல்ற முதல்வர் கிடையாது.
இல்ல நான் அது சொல்லல. நீங்க தேவாசீர்வாதம் அவர்கள் சொன்ன நம்பரையும் நீங்க உங்களுக்கு ஞாபகம் இருந்தா சொல்லுங்க.
உண்மை ஒரே நம்பரை தான் சொல்லியிருக்காங்க, ஒரே நம்பர்.
அவரும் அசம்பிளில முதலமைச்சர் சொன்ன ஒரே நம்பரா? நான் கேக்குறேன் வெங்கடேசன் சார், தேவாசீர்வாதம்
அவங்க சொன்னது 450 இருந்து 500 போலீசார்னாங்க. இன்னைக்கு அசம்பிள்ல 606.
இல்ல இல்ல 511 போலீஸ் அபிடவிட்ல போட்டிருக்காங்க.
இன்னைக்கு
100 சில்லற பேரு அந்த சிஎஸ்பியோ ஏதோ ஒரு போலீஸ் அதை நிக்க வச்சேன்னு சொன்னாங்க. அதாவது அந்த ஸ்பெஷல் போலீஸுங்க, சிஆர்பி போலீஸ் ஏதோ சொல்லுவாங்க, அவங்க வந்து நின்று இருக்காங்க.
ஆயுதப்படை போலீஸ் எல்லாம் சேர்த்துதான் 606.
கணக்கெல்லாம் கரெக்டா தான் கொடுத்திருக்காங்க. 634 போலீஸ் அங்க நின்னாங்க.
இல்ல இல்ல, சட்டமன்றத்துல முதலமைச்சர் சொன்னதே 606 தான். நீங்க 30 சேர்த்துக்கிறீங்க, நீங்க இன்னும் 30 சேர்க்கிறீங்க நீங்க.
சரி, 606 தான் வச்சுக்கோங்க, இருக்கட்டுமே, 606 தான் வச்சுக்கோங்க.
ஏதோ ஒரு நம்பரை கரெக்டா சொல்லுங்க, அதுதான் இதால இருக்கு.
அதாவது
எவ்வளவு அதாவது பாதிக்கப்பட்ட மக்கள் என்ன பொன் கிருஷ்ணமூர்த்தி சார், நம்ம விவாதத்துக்குள்ள போல பாதிக்கப்பட்ட மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க காவல்துறையினரை யாரையும் பார்க்கவில்லை, அந்த இடிபாடுகள்ல எந்த காவல்துறையினருக்கும் எந்தவித காயங்களும் ஏற்பட்டதா எந்தவித தகவலும் இல்ல, அப்ப களத்துக்குள்ள இருந்திருந்தா அவங்க ஏதாவது காயம் ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு மக்கள் பேசுறதை நம்ம கேட்கிறோம்.
இல்லங்க, நான் என்ன சொல்றேன், 600 போலீஸுக்கு மேல நின்னாங்க. அதை வந்து இல்லங்க சார், இல்ல இல்லங்க, இத பாருங்க,
அதன் அடிப்படையில நம்ம எவ்வளவு காவல்துறையினர் இருந்தாங்க?
இதுக்கு முன்னால பல நிகழ்வுகள் நடந்திருக்கு. அப்பெல்லாம் காவல்துறை இறக்கணும்னு நம்ம நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இல்ல இல்ல அது இல்ல, யாருக்காவது சிராய்ப்பு ஏற்பட்டு இருக்கிறதா, ஏதாவது பிரச்சனை இருக்கா?
பொதுமக்கள் இறந்ததே மிகப்பெரிய துக்கமான நிகழ்வு. ஏங்க, அவங்க பாதுகாப்புக்கு போனவங்க. நீங்க ஒரு காவல்துறை அதிகாரி, உயர் அதிகாரியே அவர்களோடு, அதாவது அவங்க செயலாளராக இருக்கக்கூடிய திரு ஆனந்தன் அவர்களோடு வாக்குவாதத்தில் ஈடுபடுகிறார். நீங்கள் செய்வது சரியில்லை, இதன் காட்சியெல்லாம் நீங்க நம்ம டிவியில பார்த்தோம். அப்ப நீங்க சரியா இல்லைன்றத இடத்துல அந்த உயர் காவல்துறை அதிகாரி அவர் இடத்துல இது பண்றாரு. அதுக்கு முன்னாலேயே நிக்க வைக்க சொல்றாங்க வண்டிய.
சரி சார், இப்ப எஸ்பி பல முறை தடுத்து நிறுத்தினாரு அப்படின்னு அசம்பிளில சொல்றாங்களே, இதையா உச்ச நீதிமன்றத்துல சொல்லல?
ஆமா, ஏன் உச்ச நீதிமன்றத்துல வின்சென்ட் தெளிவா சொல்லியிருக்காருங்க, முகுல் ரோஹித் சொல்லியிருக்காரு, பல முறை தடுத்து நிறுத்தணும். நீங்க எல்லாம் ரெக்கார்டை பாருங்க, நான் முழுமையா படிச்சாத. தடுத்து நிறுத்தினாங்க. காவல்துறை ஒரு 500 அடிக்கு முன்னால நிக்க சொன்னாங்க. நின்னு இருந்தா நல்லா இருந்திருக்கும். இன்னொரு விஷயங்க, லைட்டை ஆஃப் பண்ணி அணைச்சி
சார், இல்ல நான் திரும்ப கேட்கிறேன், நான் திரும்ப தெளிவா கேட்கிறேன். விஜய் தடுத்து நிறுத்தினார்கள், விஜய் கேட்காம போயிட்டாங்க அப்படின்னு உச்சநீதிமன்றத்துல தெரிவிச்சாங்களா?
விஜய் போயிட்டாருன்னு நான் சொல்லல. அங்க நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் அங்கே நிக்க விடாமல் அழைத்து சென்று விட்டார்கள் என்றுதான் சொல்லியிருக்கு. காவல்துறையும் சொல்லுது, அதான் சொல்லுது. விஜய் ஒன்னும் சொல்லல,
எஸ்பி பலமுறை சொன்னாரு. இல்ல நான் அதை தெளிவாவே கேட்கிறேன். அசம்பிளியில சொன்ன மாதிரி எஸ்பி சொன்னாரு, பலமுறை சொன்னாரு. ஆனா அதை கேட்காம 35 மீட்டர் விஜய் கடந்து போய் விட்டார். இந்த தகவல் எல்லாம் உச்ச நீதிமன்றத்தில் வைக்கப்பட்டதா அப்படின்னு
கண்டிப்பா வைக்கப்பட்டிருக்கிறது. ஏங்க அதை பாருங்க, உச்ச நீதிமன்றத்துல போய் வாதாடும் போது ஒரு சின்ன புள்ளி கமா கூட நம்ம மிஸ்டேக் பண்ணக்கூடாது. ஏன்னா உச்ச நீதிமன்றம் என்றது உச்சபட்ச ஒரு இடம் அது. அந்த இடத்துல சொல்லும் போது ரொம்ப ஜாக்கிரதையா சொல்லணும். அரசாங்கம் வைத்திருக்கக்கூடிய வழக்கறிஞர்களும் விஜய் தரப்பில் வச்சிருக்கக்கூடிய வழக்கறிஞர்களும் மிகப்பெரிய திறமையானவர்களை வைத்திருக்காங்க. ஆகவே ஏதாவது ஒரு இடத்தில் மாட்டினா பிடிச்சுக்குவாங்க. அதனால கமா புள்ளி கூட சரியா போட்டுதான் கொடுத்திருப்பாங்க. அதனால நீதிமன்ற
கொடுத்திருப்பாங்க அப்படிங்கிறது பொன் கிருஷ்ணமூர்த்தி சாருடைய பார்வை. கொடுத்திருக்காங்களா அப்படிங்கிறது.
கொடுத்திருக்காங்கன்ற நானு மிக திறமையாக வாதாடி இருக்காங்க. முகுல் ரோஹித்தும் கபில் சிபலும் அபிஷேக் சிங் மான்வியும் அவர்களோடு இணைந்து திரு வில்சன் அவர்களும்.
அப்புறம் ஏன் விரிவான அபிடவிட் போடுங்க அப்படின்னு சொல்லி நீதியரசர் சொல்லியிருக்காங்க?
இல்லையே, விரிவான அபிடவிட் தேவை அவங்க ஒன்றும் சொல்லலையே. திரு வில்சன் தமிழ்நாட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம்
டீடைல்டா அபிடவிட் ப்ரொடியூஸ் பண்ணுங்க.
இல்லைங்க, திரு வில்சன் அவர்களுடைய பேட்டியை நீங்க பார்த்திருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். மிக தெளிவா சொல்லியிருக்காரு. நாங்க தெளிவா
நான் நீதிமன்ற உத்தரவு தான் நான் கேட்கிறேன். நான் தனிப்பட்ட இவருடைய பேட்டியும் கேட்கல. நீதிமன்ற உத்தரவுல டீடைல்டு அபிடவிட் ப்ரொடியூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா?
நீதிமன்றம் எனக்கு தெரிஞ்சு சொல்லலைங்க.
சரி, நான் ஆதித்தன் சார்ட்ட கேட்கிறேன், நீங்க சொல்லுங்க சார்.
இல்லை, அதாவது உச்ச நீதிமன்றம் வந்து அந்த சிபிஐ விசாரணை போட்டது எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இவங்க வந்து இது வந்து இடைக்கால தீர்ப்பு தான், இது இன்னும் முழுசாக வரனால கேட்டிருக்காங்க, கூடுதல் தகவலாம் கேட்டிருக்கிறாங்க. ஆனால் இந்த வழக்கை பொறுத்த வரையில் இப்போ நான் சொன்ன இந்த சம்பவத்தை முதல்ல 3 கட்டமாக பிரித்தா, அந்த சம்பவம் நடப்பதற்கு முன்னால் உள்ளதில் வந்து க்ரௌட் மேனேஜ்மெண்ட்டில் அவங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விஜய் தரப்புலையும் தாமதம், அது அந்த கூட்டத்தை ஒழுங்குபடுத்தல போலீஸும் அஜாக்கிரதையாக விட்டுட்டாங்க. நடந்த பிறகு கவர்மெண்ட் எல்லாம் பண்ணி கரெக்டாக செஞ்சுட்டாங்க, விட்டாங்க.
சரி,
ஆனால் அதுக்கு பிறகு எடுக்க வேண்டிய நடவடிக்கைகளில் வந்து போலீஸ் தரப்புல கொஞ்சம் சுணக்கம் என்னால தான் சரியான மாதிரி பண்ணால்தான் உச்ச நீதிமன்றத்தில் இவங்க சொல்கிற கேட்காம அவங்க தனியாக சிபிஐ தீர்ப்பு வைக்க வேண்டிய நிலைமை வந்து காரணம் உங்களுக்கே தெரியும். அந்த 3 பேர்ல 5 மனுவில் 2 மனு அந்த பாதிக்கப்பட்டவங்க சார்பில் போட்டு அது போலின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் ஒரு வழக்கு உங்களுக்கு தெரியும், நம்பர் ஆகுனா 2 நாளைக்கு முன்னாலே கொடுத்து நம்பர் ஆகி அடுத்த நாள் வரணும். அப்போ அவங்க போட்டிருப்பாங்க அதுக்கு முன்னாலே. அது கூட இவங்களுக்கு வந்து இங்கே போலீஸாருக்கோ சட்டத்துறை இவங்களுக்கோ தெரியாமல் போச்சு. இதனால தான் தீர்ப்பு சொன்ன பிறகுதான் அந்த பிரச்சனையை நீதிபதிகள் எடுத்து அதுவும் தேவைப்பட்டா விசாரிப்போங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்போ அந்த இதில் அவங்க ஸ்லாக்னஸ் விட்டுட்டாங்க. அது வந்து போலீஸ் உளவுத்துறையும் அந்த சட்டத்துறையும் ஒரு ஸ்லாக்னஸ் சொல்கிறாங்க. அவங்க கட்சி வட்டாரத்தை சிலர் இப்படி சொல்கிறாங்க. பட் இது இருந்தால் கூட உச்ச நீதிமன்றம் சொன்ன பிறகு இன்னைக்கு முதலமைச்சரும் உச்ச நீதிமன்றம் எந்த வழிகாட்டு முறைகள் சொல்லுதோ அது ஏற்றுக்கிறோன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அருணா ஜெகதீசன் ஆணையத்தையே அந்த எந்த 5 மனுவில் யாருடைய மனுவில் அருணா ஜெகதீசன் ஆணையத்தை ரத்து பண்ண சொல்லி பிரேயர் இருந்துச்சுன்னு தெரில, அது எனக்கும் தெரியல எந்த. ஆனால் உச்ச நீதிமன்றம் ரத்து பண்ணியிருக்காங்க, அதையும் ரத்து பண்ணியிருக்காங்க விசாரணையை. ஆனால் இப்போ வந்து முதலமைச்சர் உச்ச நீதிமன்றம் சொல்கிற வழிகாட்டு நெறிமுறை பண்ணுவோன்னு சொல்லியிருக்காரு. அதனால இது வந்து இப்போ நடந்த பெரிய சம்பவத்துக்கு வந்து அரசியலாக தான் இடையில 2 சைடுலும் தேடும் போது தான் அந்த.
மெயின் பெட்டிஷன் அந்த கட்சியினுடைய ஆதவ் அர்ஜுனா போட்டிருந்த மெயின் பெட்டிஷன்ல நியாயமான நீதி விசாரணை அப்படிங்கிறத பிரேயர் தானே முன் வச்சிருந்தாங்க.
ஆமா, இப்போ அதையும் நான் சொல்றேன்.
சிபிஐ கேட்கவே இல்லையா?
அவங்க வந்து அதான் நீங்க இப்போ விடுதலை தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரையில ஏற்கனவே ஆதவ் அர்ஜுனா அவங்க எல்லாமே இந்த விஜய் கூட சிபிஐ பத்தி RSS கைப்பாவெல்லாம் சொல்லியிருந்தாங்க. அதனால அவங்க வந்து நீதிபதிகளுடைய கண்காணிப்புல விசாரணை சொல்லியிருக்காங்க. ஆனா பன்னீர்செல்வம் மனுவில தான் சிபிஐ விசாரணை கேட்டு அதனுடைய இதெல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அவங்க கேட்கல, தமிழக வெற்றி கழகம் ஒன்று கேட்டால் டேரக்டா கேட்கல.
சரி
அதுன்னு பன்னீர்செல்வம் மனு தான் இருக்காங்க. பன்னீர்செல்வமே சரியில்லைன்னு தான் இவங்களுடைய வாதம். அது லேட் ஆகி போச்சு, அது தீவிர இவங்க சைட்லேருந்து போறதுக்கு.
சரி வெங்கடேசன்,
இப்ப ஐயா சொன்னதுல ஒரு விஷயத்துல நான் முரண்படுறேன். திரு ராகுல் காந்தி வந்து விஜய் அவர்களிடம் வந்து பேசினாரு அப்படின்னு சொல்லி ஐயா முன் வச்சாரு. ஆனா அதற்கு வந்து ஒரு விளக்கத்தை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தமிழ்நாடு தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை சொல்றாரு. திரு மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலினிடம் அனுமதி பெற்ற பிறகுதான் அவர் வந்து விஜய் கிட்ட பேசினாரு அப்படின்ற ஒரு பதிவை வச்சிருந்தார். ஏன் அனுமதி பெற்று பேசுறோம்னா, அப்ப வந்து திமுக சொல்றத செய்யறதுக்கு மட்டும்தான் இங்க காங்கிரஸ் இருக்கிறதா? ராகுல் காந்தின்றது காங்கிரசினுடைய பேரியக்கத்தினுடைய பெரிய தலைவர்னு அறியப்படுறவரே ஒருத்தர்கிட்ட பேசணும்னா அந்த இடத்துல கூட்டணி கிட்டணி எதனா பிளவு வந்துரும் ஒரு பயத்தோட நகருதா அப்படின்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிறோம். இது ஒண்ணு. ரெண்டாவது, கேள்வி நேரம் முடிஞ்ச உடனே 0 ஹவர்ஸ்ல விதி எண் 56 படி நாங்க இதை இது சம்பந்தமான விளக்கத்தை தமிழக அரசு கொடுக்கணும்னு சொல்லி கடிதம் ஆல்ரெடி கொடுத்துருவாங்க. அங்க இருக்கக்கூடிய பதிவாளர்கிட்ட கடிதம் கொடுத்துருவாங்க. அப்ப விதி எண் 56 படி உடனடியாக இதை பற்றி என்னென்ன கேள்விகள், அதாவது பாஜக மட்டும் இல்லாமல் ADMK மட்டும் இல்லாம அங்க என்னென்ன கட்சிகள் வந்து திமுகவுக்கு வந்து எதிர்கட்சிகளா இருக்கிறதோ எல்லாருமே அதற்கான கேள்விகளை முன்வைத்தோன்னே என்னென்ன டவுட்ஸ் இருக்கோ அதை எல்லாத்தையும் உள்வாங்கி அந்த துறை சம்பந்தம், இப்ப போலீஸ் சம்பந்தமான மாண்புமிகு முதலமைச்சர் தான் பதில் சொல்றாரு.
வேற மின்துறை சம்பந்தமா மின்சார அமைச்சர் பதில் சொல்லணும். அந்த மாதிரி எல்லா துறை அமைச்சர்களும் அந்த கேள்வி நேரம் அந்த 0 ஹவர்ஸ்ல விதியை 57 படி அது கடிதம் பெற்றாங்கன்னா அதற்கான விளக்கங்களை கொடுக்கணும்னா எந்த அமைச்சர்களையும் பேசாம மாண்பு முதலமைச்சரே போலீஸ் தரப்புல தயாரிக்கப்பட்ட ஒரு கடிதத்தை கொண்டு வந்து கொடுக்குறாரு. இப்ப எடப்பாடி அவர்கள் வந்து பார்த்துதான் சொன்னார்.
அவர் தான் உள்துறை அமைச்சர்.
இல்ல சொல்ல முடிச்சிடுறேன். இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து டிவி பார்த்து தான் சொல்றாருன்னு சொல்றாங்க. இப்ப நம்மளும் டிவி பாக்குறோம், நீங்களும் பாத்தீங்க. அந்த கரூர் சம்பந்தம் பாக்குறப்ப அந்த இடத்துல ஒரு 606 போலீஸ் இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறு எங்கன்னா தென்பட்டுச்சா? ஒருத்தர் வந்து தடி அடிக்கிறாரு, ஒருத்தர் பையனை தூக்கிட்டு ஓடுறாரு. ஒரு போலீஸ் போர்ஸ் வந்து இப்ப அவங்க கொடுத்த டேட்டா முன்னாடி 500, இப்ப பூத்த 106 இப்ப எக்ஸ்ட்ரா வந்துருச்சு. 606 போலீஸ் இருக்குன்னு நீங்க சட்டமன்றத்துல ஒரு ஃபிகரை வந்து மாண்புமிகு முதலமைச்சர் சொல்றாருன்னா போலீஸ் தரப்புல சொன்னதுதான் சொல்லுவார். தனிப்பட்ட முறையில் அவர் எதுவும் சொல்ல மாட்டார். ஒரு அதிகாரி எழுதி கொடுத்ததான் அவர் சட்டசபையில பதிப்பார். அப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, டிவி நானும் பார்த்தேன், நானும் தான் டிவி பார்த்தேன், எல்லாரும் டிவி பார்த்தீங்க, ஆதித்யன் சார் பார்த்தாரு, பொன்கிருஷ்ணமூர்த்தி ஐயா பார்த்தாங்க, நீங்களும் பார்த்தீங்க. எந்த இடத்துல ஒரு 606 போலீஸ் இருக்கிறதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அங்க இருக்கிறதா அப்படின்ற ஒரு கேள்வி எழுதுல.
இல்ல, நீங்க பார்த்த டிவில தெரியலங்க, நான் பார்த்த டிவில 606 போலீஸ் இருந்தாங்க.
சரி, ஒரே
சார்
அப்ப தெரியல
நிமிஷம்,
போலீஸ்
அவர் பார்த்த டிவில தெரியல.
எனக்கு அது எப்படி. அப்ப வந்து நீங்க வந்து ஒரு நிமிஷம், நீங்க வந்து 3D சம்பந்தப்பட்ட டிவில பாக்குறீங்க, ஒரு ஆள் மூணு
எத்தனை பேர் இருந்தது பிரச்சனை கிடையாது. இல்ல இல்ல இல்ல, போலீஸ் எத்தனை பேர் இருந்தது பிரச்சனை கிடையாது.
இல்ல
இருக்கிற போலீஸ்
மூணா உங்க கண்ணுக்கு தெரியுது.
இல்ல, ஒரு முன்னால இல்ல
நடவடிக்கை எடுத்தாங்களா அதான் பிரச்சனை.
உங்க கண்ணாடி வந்து 3D கண்ணாடி, அப்படிதான் நான் சொல்றேன்.
இல்ல இல்ல இல்ல, நான் என்ன சொல்றேன் பாருங்க, நிகழ்ச்சி வந்து
உங்க கண்ணாடி 3D கண்ணாடி போட்டிருக்கீங்க.
பொன் கிருஷ்ணமூர்த்தி சார் பேசுறாங்க.
முடிந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா குவியல் குவியலா போலீஸுக்கு இருந்ததை எல்லா காட்சி ஊடகங்கள் டிடி டிவி உட்பட காட்டி தான் பார்த்துருக்கணும்.
அதுதான் எல்லா விவாதங்களையும் சொல்றோமே. நீங்க பிணத்தை கணக்கெடுக்கிறதுதான் இங்க போலீஸ் வருகிறது.
அதாவது
வருமுன் காப்பதுக்கு தான் நாங்க இந்த அரசாங்கத்தை தேர்ந்தெடுத்தோம். என் பிணத்தை கணக்கெடுக்கிறதுக்காக இந்த அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கல.
இல்ல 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 இல்ல, எங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க
30,000 பேர் வந்துட்டாங்கன்னா நீங்க 1500 போலீஸை இறக்கணும். நீங்க
பொன் கிருஷ்ணமூர்த்தி
சார், போலீஸ் இருங்க இருங்க ஏங்க கேள்விப்பட்ட
இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர், ஒரே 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 பதில் சொல்றேன்.
பொன் கிருஷ்ணமூர்த்தி சார்,
போலீஸ் திறமையோட இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர்ன்றதை மாண்புமிகு முதலமைச்சர் ஒத்துக்கணும்,
சரி நன்றி. பொன் கிருஷ்ணமூர்த்தி சார், ப்ளீஸ் ப்ளீஸ்.
நான் அதெல்லாம் எப்படி ஒத்துக்க முடியும்?
சட்டசபையில ஒத்துக்கணும். அதை பூசி முழுகிற வேலையை மாண்புமிகு முதலமைச்சர் பண்றாரு
ஏங்க
Venkatesh sir please.
தான் எடப்பாடி பழனிசாமி வெளியே வந்து சொல்றாரு.
நான் என்ன கேக்குறேங்க, 7 மணி நேரம் லேட்டா வந்திருக்காரு. அதுக்கப்புறம் போலீஸ் எல்லாரையும் கட்டுப்படுத்துது, நீங்க வந்து செய்யறது சரியில்லைன்னு சொல்லுது. முன்னாலேயே நிக்க சொல்றாங்க. காவல்துறையினுடைய பேச்சை மீறி நீங்க உள்ள வரீங்க. காவல்துறை எதற்காக இருக்காங்க? சட்டம் ஒழுங்கை பராமரிப்பதற்கு, அங்க கூடியிருக்கக்கூடிய அந்த மக்களினுடைய உயிர் பாதுகாப்புக்காக தான் நிக்கிறாங்க.
சரி, நன்றி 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 கிருஷ்ணமூர்த்தி சார்.
எங்க கேட்ட உடனே அடுத்து 1 மணி விமானத்துல முதல்வர் போறாருங்க.
சரி, நன்றி. இல்ல இல்ல, பார்த்தோம் பார்த்தோம்.
கள்ளக்குறிச்சிக்கு போக மாட்டேன்ட்டாரு.
ஆனா நீங்க என்ன சொல்றீங்க?
கள்ளக்குறிச்சிக்கு போல, கள்ளக்குறிச்சிக்கு ஏன் போலன்னு கேக்குறான்.
நன்றி நன்றி. கரூர் சம்பவமும் சட்டப்பேரவை விவாதமும் என்ற சார் நன்றி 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 சார்.
ஏங்க கல்ல பாருங்க, இதெல்லாம் நீங்க பட்டுக்கோட்டைக்கு வழி கேட்டாக்கா கொட்டப்பாக்குக்கு வேலை சொல்லக்கூடாது. நீங்க
பொன்கிருஷ்ணன் சார் நன்றி. கரூர் சம்பவமும் சட்டப்பேரவை
கள்ளக்குறிச்சிக்கு போனது உயிர் இல்லையா?
நீங்க கரூருக்கு பேசுங்க, கள்ளக்குறிச்சிக்கு ஏன் போறீங்க இப்போ?
விவாதமும் என்ற தலைப்புல மூன்று கருத்தாளர்கள் நம்மோடு பங்கெடுத்தாங்க. மூவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். நேயர்களே, மற்றும் ஒரு விவாத நிகழ்ச்சி நாம் சந்திக்கலாம். நன்றி.